Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய இடத்துல எக் நூடுல்ஸ், எக் ரைஸ், ஏன் எக் பிரியாணி கூட சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நீங்கள் இதே போல் எக் சேமியா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக நீங்கள் இந்த எக் சேமியாவை வீட்டிலே செய்ய முடியும். இந்த டேஸ்ட்டு சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், இந்த சேமியா எவ்வளோ பூ போல் நல்லா நூல் நூலாக பிரிஞ்சு வெந்து வந்திருக்குன்னு. இதே போல் நீங்களும் எக் சேமியா செஞ்சு பார்க்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்த பிறகு நாலு முட்டையை நான் ஏற்கனவே ஒரு பவுலில் உடச்சி சேர்த்து வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கூடவே இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்த பிறகு முட்டையை நம்ம இப்போ முதல்ல பொரித்து எடுத்துக்க போகிறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா முட்டையை விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க.
பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா முட்டை பொரித்து வந்துருச்சு. ஆனாலும் இதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம பொரித்து எடுத்துக்கணும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட கலந்து விட்டுட்டே இருங்க.
அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா முட்டையை பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பொரித்து எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கணும். அதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பொரித்து எடுத்த முட்டையை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக அடுப்பில் இன்னொரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சின்னதாக ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திரப்பூ, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகி இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கி நல்லா கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் வதங்கி நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இப்போ நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக இதில் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நீள் வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம், தக்காளி இது எல்லாமே சட்டுன்னு நல்லா மசிய வதங்கி வந்துடும்.
இப்போ நம்ம தக்காளியை நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தக்காளி எல்லாமே சீக்கிரமாக சட்டுன்னு நல்லா மசிய வதங்கி வந்துடும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கரண்டி போட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டு பாருங்கள். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதில் தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இந்த மசாலா எல்லாம் சேர்த்த பிறகு நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தான் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாயும் மூணு சேர்த்துருக்கோம். அதனால் நான் அதிகமாக மிளகாய்த்தூள் சேர்க்கல. ஒரு வேளை உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்பட்டுச்சுன்னா முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கூட மிளகாய்த்தூள் நீங்கள் சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா மசாலாவை வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் முதல்ல நம்ம சேமியா வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அதுக்காக நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்தால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். சேமியாவை எந்த பவுலில் எடுக்கிறீங்களோ அதே பவுலில் சம அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் சேமியா வந்து குழையாமல் நல்லா பூ போல் நூல் நூலாக தனித்தனியாக பிரிஞ்சு வெந்து வரும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மசாலா கூட சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு வெயிட் பண்ணலாம். அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பாருங்கள், தண்ணி நல்லா மசாலா கூட சேர்ந்து கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணியை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப குறைவாக சேர்த்துருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் அதில் சேமியாவை சேர்த்த பிறகு நல்லா நூல் நூலாக தனித்தனியாக பிரிஞ்சு வெந்து வரும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே தக்காளி வதக்கும் போதும் நம்ம கல் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ உப்போட டேஸ்ட்டை பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கு ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துருக்கேன். அதிகமாக தண்ணி சேர்க்கும் போது தான் சேமியா வந்து சட்டுன்னு குழஞ்சி போயிடும். அதிகமாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நல்லா நூல் நூலாக தனியாக பிரிஞ்சு வெந்து வரும். சேமியாவை தண்ணியில் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கிளறி அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது. ஒரு தடவை சேர்த்தோன்னா லைட்டாக இந்த மாதிரி நல்லா தண்ணியில் அமுத்தி விட்டுருங்க. அது இந்த தண்ணியிலே நல்லா அழகாக வெந்து நமக்கு நூல் நூலாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். நல்லா சேமியா வந்து அதுவே வெந்து வந்துடும். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போ சேமியா எவ்வளோ சூப்பராக நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சி சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ சேமியா ஒரு முறை கலந்து விட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சேமியா வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சேர்த்த தண்ணியோட அளவு தான் கரெக்டான அளவு. அதுக்கு மேலேயும் சேர்த்துருந்தோன்னா சேமியா வந்து ரொம்ப குழஞ்சி போயிருக்கும். சேமியா வெந்ததுக்கப்புறம் ரொம்ப கலந்து விட்டுட்டே இருக்க வேணாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுத்ததாக இதில் நம்ம ஃபஸ்ட்டே பொரித்து வச்சுருக்க முட்டையை இப்போ சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முட்டையை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. முட்டையெல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கடைசி அந்த கொத்தமல்லியை சேர்த்து கலந்து விடும்போது இந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டான முட்டை சேமியா நம்ம ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சேமியா பாருங்கள் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ அழகாக சூப்பராக தனித்தனியாக பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இது சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. நெய் சேர்த்து லாஸ்ட்டாக கலந்து விடும்போது இந்த முட்டை சேமியா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக மட்டும் இல்லாமல் நல்ல மணமாகவும் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான முட்டை சேமியா நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் பார்க்குறதுக்கு விடாமல் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, பாய்.